C.
அட என்ன ஒரு ஆச்சரியம்! ஒருவேளை இதுதான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையா? குழந்தைக்கு என்ன ஒரு வயசு இருக்குமா? எழுந்திருச்சு நடப்பானா இல்லையானே தெரியல. அதுக்குள்ளார ஏபிசிடி எல்லா எழுத்தையும் கரெக்டா சொல்லுது.
L.
அதுவும் ஏபிசிடி ஆர்டரா எழுதாம மாத்தி மாத்தி எழுதி காட்டுறான் அவங்க அண்ணன். அதையே எவ்வளவு கரெக்டா சொல்லுது பாருங்க. ஆச்சரியமா இருக்குது பார்க்கும்போது. கண்டிப்பா இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குதுன்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
B.
மிகப்பெரிய ஜீனியஸா வருவதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். உன்னிடம் தோற்பதற்கு காத்திருப்பவர்கள் எத்தனை பேர்னே தெரியலடா செல்லம்.
D. E.